Lithium-ion battery. To the list of exempted capital goods, I propose to add thirty-five additional capital goods for E V battery manufacturing and twenty-eight additional capital goods for mobile phone battery manufacturing. This will boost domestic manufacture of lithium-ion batteries, both for mobile phones and for electric vehicles.
Budget allotment twenty twenty five to twenty twenty six நம்ம கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல நம்ம ஆட்டோமொபைல் செக்டார்ல பாத்தீங்கன்னா இவிஸ்க்கு பெரிய ஒரு கை கொடுத்துருக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, EV ஓனர்ஸ் ஆன உங்களுக்கும் EV பையர்ஸ் வாங்க போகக்கூடிய உங்களுக்கு உள்ள ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி என்னன்னா, EV vehicles இப்போ வந்து ப்ரைஸ் கம்மி ஆகும். மெயினா எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, லித்தியம் பேட்டரி செக்டருக்கு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா tax exemption. ஸோ இந்த tax exemption எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேட்டரி மேனுஃபேக்சரர்ஸ் ஆன அவங்களுக்கு கவர்மெண்ட் பேசிக் கஸ்டம் டியூட்டியை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. Cobalt, lithium ion battery scrap, lead, zinc and இன்னும் பனிரெண்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் இந்த பேட்டரி உருவாக்கக்கூடியதை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மெயினா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், இல்லை ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்க எல்லாமே வந்து இப்போ வந்து எலக்ட்ரானிக் இவிஸ் இது பண்ணி பேஸ் பண்ணி கொண்டு வராங்க. ஏன்னா ஒரு கிளீன் எனர்ஜி ஒரு environment உருவாக்குறதுக்கு. அதனால கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இந்த அலாட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தஞ்சு additional items E V battery production பண்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் இருபத்தெட்டு ஐட்டம்ஸ் ஒரு மொபைல் ஃபோன் பேட்டரி மேனுஃபேக்சர் பண்றதுக்கு டியூட்டி ஃப்ரீ கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால EV வெஹிக்கிள்ஸும் அது மட்டும் இல்லாம மொபைல் ஃபோன்ஸும் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகலாம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஒரு ரிலையன்ஸ் கம்பெனியா இருக்கட்டும், டாடா, ஓலா எலக்ட்ரிக், ரிலையன்ஸ் இவங்க எல்லாமே அவங்களோட தரப்புல இருந்து இந்த ஆப்ரேஷன் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன், நம்ம ஓலா அவங்க பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி இப்போ லான்ச் பண்ணிருக்காங்க லைனப்ஸ்ல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா S one X, S one X plus, S one pro, S one pro plus அப்படின்னு சொல்லி வண்டி இறக்கிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ரிவீல் பண்ண ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ப்ளோயிங். ஏன்னா அவங்க இன் ஹவுஸ்ல பாரத் செல்னு சொல்லி ஒரு பேட்டரி இது வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, இன் ஹவுஸ் ப்ரொடக்ஷன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொரியால இருந்து வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இன் ஹவுஸ்லேயே பேட்டரி மேனுஃபேக்சர் பண்றாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதுலயே தெரியுது நம்மளோட பட்ஜெட் அலாட்மெண்ட்ல ஏற்கனவே வந்துட்டு ஓலா அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால இதுக்கு முன்னாடி இருந்த எஸ் ஒன் ப்ரோவோட ப்ரைஸுமே இப்போ உள்ள நியூ ஜென்ரேஷன் கம்பேர் பண்ணும்போது அது ப்ரைஸ் கம்மியா இருக்கு. ப்ளஸ் பேட்டரி ரொம்ப ஸ்டேபிளா, ஹீட் தெர்மல் மேனேஜ்மெண்ட்லயுமே ரொம்ப அப்டேட் பண்ணிருக்கு. ஸோ இது ஓலால அவங்க பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து நிறைய பிராண்ட்ஸுமே இப்போ வராங்க. நம்ம பாரத் மொபைலிட்டி குளோபல் ஆட்டோ எக்ஸ்போல பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஃபுல்லாகவே EV எல்லா பிராண்ட் மேனுஃபேக்சருமே இவில தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட இப்போ உங்களால வாங்க முடியும். ஏன்னா EV vehicles ப்ரைஸ் கம்மியாகுது. அது மட்டும் இல்லாம மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் செவன் லேக்ஸ்ல இருந்து நம்ம பே பண்ணோம். பட் இப்போ டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நீங்க எந்த டேக்ஸுமே பே பண்ண வேண்டாம். அதனால மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இது ரொம்ப அஃபோர்டபுளா உள்ள ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி மோர் ஆட்டோமேட்டிவ் கண்டென்ட்டுக்காக ஃபாலோ DriveSpark Tamil. நான் தான் உங்க பல்வின். See you in another video. இன்னுமே நிறைய இவிஸ் ப்ரைஸ் கம்மியா நம்ம மார்க்கெட்ல வரப்போகுது. Stay tune.